ஆண்டவராகிய கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவாதி தேவனுக்கு நாம் ஆராதனை செலுத்துவோமாக. என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீரும் இருந்தால் நலமாகுமே. என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீரும் இருந்தால் நலமாகுமே. கெஸ்தமனை பூங்காவில் என் நேசர் ஜெபித்தாரே, இரத்தத்தின் பெரும் துளிகள் பூமியில் விழுந்ததே. கெஸ்தமனை பூங்காவில் என் நேசர் ஜெபித்தாரே, இரத்தத்தின் பெரும் துளிகள் பூமியில் விழுந்தது. என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீரும் இருந்தால் நலமாகுமே. என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீரும் இருந்தால் நலமாகுமே. கோடா கோடி அழுகின்ற ஜனங்களை மீட்டிட கண்ணீர் நதி போல் பாயட்டும். கோடா கோடி ஜனங்களை மீட்டிட கண்ணீர் நதி போல் நதி போல் பாயட்டும். என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீரும் இருந்தால் நலமாகுமே. என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீரும் இருந்தால் நலமாகுமே. ஆண்டவருடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். இந்த வானத்தையும் பூமியை உண்டாக்கின எங்கள் தேவன் இந்த உலகத்திலே எங்களுக்காக தம்முடைய விலையேறப்பெற்ற மீட்பின் திட்டத்தை ஏற்படுத்தி ஆண்டவரே பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார் என்ற வார்த்தையின்படி எங்களை மீட்க இந்த உலகத்திற்கு வந்த எங்கள் அன்பு தேவனுடைய நாமத்தை நாங்கள் ஒன்று கூடி உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம். அப்பா, தொடர்ந்து நீர் மகிமையான காரியங்களை எங்கள் நடுவிலே செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம வாசிக்கும்படியாக 2 நாளாகம புஸ்தகம் அதனுடைய 30வது அதிகாரம் 20வது வசனத்தை இப்பொழுது நான் வாசிக்கிறேன். கர்த்தர் எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு ஜனங்களுக்கு அனுகூலம் செய்தார். தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாசித்த இந்த வேத பகுதியில் எசேக்கியா ராஜாவினுடைய விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் செவி கொடுத்து ஜனங்களுக்கு அனுகூலம் செய்தார் என்று இங்கே நம்ம பார்க்க முடிகிறது. இந்த அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் இதற்கு முன்புள்ள 29, இந்த 30 ஆகிய இரு அதிகாரங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் எசேக்கியா ஆண்டவருக்கு பிரியமான விதத்திலே தேவன் பக்கமாக திரும்பி ஜனங்கள் மத்தியில் இருந்ததான எல்லா பாவ அருவருப்புகளை அகற்றி தேவாலயத்தை சுத்திகரித்து இன்னும் தேசத்தில் இருந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு பெரிய பக்தி வைராக்கியத்தோடு கூட இந்த எசேக்கியா எழும்பினது நிமித்தமாக ஜனங்கள் எல்லாரும் தங்களுடைய பாவ வழிகளை விட்டு தேவன் பக்கம் திரும்பி அன்றைக்கு எசேக்கியாவின் காலத்தில் முழு இஸ்ரவேலிலும் ஒரு மாபெரும் எழுப்புதல் உண்டாயிற்று என்று இந்த அதிகாரங்களிலே நம்ம படிக்க முடிகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதிலே 12வது வசனம் சொல்லுகிறது, யூதாவிலும் கர்த்தருடைய வார்த்தையின்படியே ராஜாவும் பிரபுக்களும் கட்டளையிட்ட பிரகாரம் செய்கிறதற்கு தேவனுடைய கரம் அவர்களை ஒருமனப்படுத்திற்று என்று நம்ம பார்க்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அருமையான எழுப்புதல் உண்டாகிறதை பார்க்கிறோம். ஒரு பெரிய உயிர்மீட்சி இந்த ஜனத்தின் நடுவிலே உண்டாகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. அங்கே ராஜா ஜனங்களை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, அதனுடைய 6வது வசனத்தின் மத்திய பகுதியில் நான் வாசிக்கிறேன். தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திரும்புங்கள், அப்பொழுது அசீரியருடைய ராஜாக்களின் கைக்கு தப்புவிக்கிற மீதியான உங்கள் அண்டைக்கு அவர் திரும்புவார் என்று வாசிக்கிறோம். கர்த்தரிடத்திற்கு நீங்கள் திரும்புங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்திற்கு திரும்புவார் என்கிற ஒரு உண்மையை இந்த வேத பகுதி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. 31ஆம் அதிகாரத்தை நீங்கள் முழுவதுமாக படித்து பாருங்கள். அங்கே பெரிய ஒரு எழுப்புதல் உண்டாகிறது. ஜனங்களுக்குள்ளெல்லாம் பெரிய ஒரு மறுமலர்ச்சி உண்டாகிறது. ராஜா அப்படியாக இஸ்ரவேல் ஜனங்களை எல்லாரையும் தேவாலயத்தில் ஒன்று கூட்டி அவங்க எல்லாரும் சேர்ந்து அங்கே அவர்கள் பஸ்காவை ஆசரிக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. சந்தோஷமாக புளிப்பில்லாத அப்பத்தை அவர்கள் புசித்து 7 நாளும் ஆனந்தத்தோடு கூட அவர்கள் அதை ஆசரித்தார்கள் என்று 21வது வசனத்திலே நம்ம பார்க்க முடிகிறது. என்னை கவனிக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமான மாற்றத்தையும் மறுரூபத்தையும் கொண்டு வருவதற்கு ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். ஆனால் நமக்குள்ளே ஒரு திரும்புதல் இந்த நாளிலே உண்டாக வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒரு மனிதன் தேவன் பக்கமாக திரும்பும்போது அவனுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்பது இந்த எசேக்கியாவினுடைய சம்பவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. அழகாக வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய கரம் அவர்களை ஒருமனப்படுத்திட்டான், அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை உண்டாக்கி விட்டது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இன்றைக்கி பல விதத்தில் நீங்கள் பிரிந்து போய் சோர்ந்து போய் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் ஒரு அசைவே இல்லாமல், ஒரு எழுப்புதலே இல்லாமல் மிகவும் மனச்சோர்வடைந்து என் வாழ்நாள் முழுவதும் நான் இப்படி தான் இருக்கணுமா என்று நீங்கள் முடங்கி போய் கிடக்கிறீங்கன்னா, இன்றைக்கு ஒன்று செய்யுங்கள். நீங்கள் கர்த்தர் பக்கமாக திரும்புவதற்கு இன்றைக்கு முன் வந்தால் கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வாராம் பாருங்கள். அவருடைய கரம் உங்களுக்குள்ளே எல்லாருக்குள்ளே ஒரு ஒருமனதை உண்டாக்கும். மாத்திரம் அல்ல, வேதம் சொல்லுகிறது, அவர் எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு ஜனங்களுக்கு அனுகூலம் செய்தாராம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அனுகூலம் செய்கிறவராக இருக்கிறார். பல காரியங்கள் இன்றைக்கு உங்களுக்கு அனுகூலம் இல்லாமல் இருக்கிறதா? எல்லாமே தடை, எல்லாமே பிரச்சனை, எல்லாமே போராட்டம், நான் என்னதான் செய்யணும் எனக்கு தெரியலன்னு சொல்லி குழம்பி திரிகிறீங்களா? வேலையில், குடும்பத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில், இப்படி பல விதத்தில் நீங்கள் போராட்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறீங்கன்னா, இன்றைக்கு நீங்கள் தேவன் பக்கம் திரும்பினால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமையான காரியங்களை செய்வார். 26வது வசனம் சொல்லுகிறது, அப்படியே எருசலேமில் மகா சந்தோஷம் உண்டாயிற்று. பாருங்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் தேவன் பக்கமாய் திரும்பி ஜனங்களை எல்லாம் தேவன் பக்கமாய் திருப்பின போது ஒரு பெரிய மகிழ்ச்சி அங்கே உண்டானது என்று நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறீங்களா? உங்களுக்கு சந்தோஷத்தை தர ஆண்டவர் வல்லவர். உங்கள் சந்தோஷத்தை கெடுக்கிறது என்ன? நம்முடைய பாவம் தான், நம்முடைய அசுத்தம் தான், நம்முடைய கீழ்ப்படியாய்மை, நம்ம தேவனுக்கு பயப்படாமல் வாழ்கிற அந்த துணிகரமான காரியங்கள் தான் நம்முடைய சந்தோஷத்தை கெடுக்கிறது. எனவே இன்றைக்கு தேவன் பக்கம் திரும்பினால் தேவன் நமக்கு நம்மை அனுகூலம் செய்ய அவர் ஆர்வமாக இருக்கிறார். அவருடைய கரம் நம்மளை ஒருமனப்படுத்தும். மாத்திரமல்ல, மகா சந்தோஷம் நமக்கு உண்டாகும். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி, கேட்ட வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். எசேக்கியாவை போல எங்களுடைய விண்ணப்பத்தை நீங்கள் கேட்டு ஆண்டவரை அனுகூலம் செய்து மகா சந்தோஷத்தை உண்டாக்கி எல்லாருக்குள்ளேயும் ஒரு மனதை ஏற்படுத்தத்தக்கதாக ஆண்டவரை நீங்கள் அனுக்கிரகம் பாராட்டி ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.